குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய நவம்பர் மாதம் ரிஷப ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அது எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன அப்படிங்கிறது இந்த பதிவில் பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் இருக்கும், மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, அதன் மூலமாக கணவன் மனைவி உறவு எப்படி இருக்க போது, ஆரோக்கியம் எப்படி இருக்க போது, வருமானம், தொழில், வேலை வாய்ப்புகள், படிப்பு, கடன் நோய் எதிர்ப்பு வழக்குகள், இந்த விஷயங்களெல்லாம் ஓவராலாக எப்படி இருக்குது அப்படிங்கிறதா அந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல்ல மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் அப்படின்னா, ராசிக்கு 3ஆம் இடத்துல தைரிய வீரிய ஸ்தானத்தில் குரு உச்சமாக இருக்கிறார். ராசிக்கு 4ஆம் இடத்துல கேது, 5ஆம் இடத்துல சுக்கிரன் நீசமாக இருக்கிற ராசி அதிபதி நீசமாக இருக்கிறாரு. ராசிக்கு 6ஆம் இடத்துல சூரியன், சூரியனும் பலம் இழந்து இருக்குது. ராசிக்கு 7ஆம் இடத்துல புதனும் செவ்வாயும் இணைவு. செவ்வாய் பலம் பெற்று உங்களுடைய ராசியை பார்க்கிறார், ரொம்ப முக்கியமான விஷயம் அது. ராசிக்கு 10ஆம் இடத்துல சந்திரனும் ராகுவும் இணைவு. ராசிக்கு 11ஆம் இடத்துல சனீஸ்வர பகவான் வக்ரம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஸோ இதுதான் அந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள். மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுதுன்னா, முதல்ல நவம்பர் மாதம் 2ஆம் தேதி உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்துக்கு பயிற்சி. துலா ராசிக்குள்ள சுக்கிரன் வர்றார். சுக்கிரன் ஆட்சி பலம் அடையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். ரொம்ப ஸ்ட்ராங்கா உங்க ராசி அதிபதி வந்து உட்கார்றாரு. முதல்ல உங்களுடைய ராசி அதிபதி அல்லது லக்ன அதிபதி பலம் பெற்றாதான் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை வகையான யோகங்களையும் அனுபவிக்க நீங்க பிறந்திருக்கீங்கன்னு சொல்ல முடியும். அப்படி ஒரு முக்கியமான பலம் பொருந்திய ஒரு கிரகம் வேணும் அப்படின்னா அது லக்னாதிபதியோ ராசி அதிபதியோ தான் வேணும். இந்த மாதம் உங்களுடைய ராசி அதிபதி பலம் அடைகிறார். அனைத்தையும் அனுபவிக்க பிறந்தவர்கள் நீங்கள் அப்படிங்கிறத இந்த மாதம் நீங்கள் உணருவீங்க. எல்லாமே ஃபேவராகவே போயிடும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டே ரொம்ப ஸ்ட்ராங்கான பாயிண்ட்டு, ஃபேவரான பாயிண்ட்டாக வந்துடுது உங்களுக்கு. ரெண்டாவது 9ஆம் தேதி நவம்பர் 9ஆம் தேதி புதன் வக்ரம் அடைகிறாரு. நவம்பர் 29 வக்ர நிவர்த்தி அடையுது. வக்ரம் அடைந்து புதன் நவம்பர் 23ஆம் தேதி விருட்சகத்திலிருந்து துலா ராசிக்கு பயிற்சி, வக்ர பயிற்சி ஆகுது. ஸோ பார்த்துக்கிடுங்க. இப்போ 2 5க்கு அதிபதி வக்ரம் அடைகிறார் 7ஆம் இடத்துல அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். முக்கியமாக கணவன் மனைவி உறவுல நிறைய இம்பாக்ட் கொடுக்காது, என்னங்கிறத பார்க்கலாம். நவம்பர் 11 குரு வக்ரமாவாரு. நவம்பர் 16 சூரியன் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருந்து 7ஆம் இடத்துக்கு பயிற்சி. சூரியனுடைய பார்வை ராசிக்கு கிடைக்குது. நவம்பர் 26 சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருந்து 7ஆம் இடத்துக்கு பயிற்சி. இந்த சுக்கிரன் 6ஆம் இடத்துக்கு வர்றதும் 7ஆம் இடத்துக்கு வர்றதும் உங்களுக்கு சாதகம் தான்.
நவம்பர் 28 சனி வக்ரம் நிவர்த்தி அடையுது. சனி வக்ர நிவர்த்தி அடையுது. 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் சனி. ஸோ இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகளும் அதனால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, அந்த கிரக மாற்றங்களையும் பார்த்துட்டோம். முதல்ல கணவன் மனைவி உறவு எப்படி இருக்குது இந்த மாசத்துல அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, கணவன் மனைவி உறவு அப்படின்னு சொல்லும்போது ஏழாம் பாவத்தை பார்க்கணும், ஏழாம் அதிபதியை பார்க்கணும். ஏழாம் பாவத்துக்கு ஏதாவது பாவகிரகங்களுடைய தொடர்புகள் சேர்க்கைகள் இருக்கா அப்படின்னு பார்த்தா எதுவும் கிடையாது. ஏழாம் பாவத்தில் புதனும் செவ்வாயும் இணைவு. உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் ஏழாம் பாவத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கிறார். நவம்பர் மாதம் யாராருக்கெல்லாம் திருமணம் ஆகாம ரிஷபராசிக்காரங்க பெண் பார்த்துட்டு மாப்பிள்ளை பார்த்துட்டு ட்ரை பண்ணிகிட்டே இருக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் நவம்பர் மாதம் மனதிற்கு பிடித்தார் போன்ற ஒரு நல்ல வாழ்க்கை துணை அமையும். என்ன சார் அந்த மனதிற்கு பிடித்தார் போன்ற அந்த வார்த்தையை? ஐந்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் ஏழாம் இடத்துல இருக்கிறார். இந்த ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது புதனாகி அவர் வந்து வக்ரமாக கூட இருக்கிறார். அப்போ 23ஆம் தேதிக்குள்ள மனசுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு வரனை நீங்க பார்க்கணும் அப்படிங்கிறது விதி. ஏன்னா ரெண்டு கூடியவர் புதனாகிறாரு, அவர் ஏழாம் இடத்துல பார்க்கணும் அப்படிங்கிறது விதி. கண்டிப்பாக பார்ப்பீங்க. ஒருவேளை உங்களுடைய சுய ஜாதகத்தில் புதனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடந்தது அப்படின்னா, அல்லது புதனுடைய நட்சத்திரத்தில் ஏதாவது கிரகண தசாபுத்தி அந்தரம் நடந்தது அப்படின்னா இந்த மாதம் அது உறுதிப்படுத்தப்படும் அப்படிங்கிறது சொல்லுது. உறுதியாக அடுத்த ஸ்டெப் மன வாழ்க்கைக்குள்ளே போயிடுவீங்க. நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நடக்கும். So first one. ரெண்டாவது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, கணவன் மனைவி உறவில் விரிசல் இல்லாமல் கொண்டு போகிறதுக்கு உண்டான வழி என்னமோ அதை பார்த்துக்கிடணும். என்ன காரணம்னா, உங்களை விட உங்களுடைய வாழ்க்கை துணை உங்கள் மீது அதிக அக்கறையை செலுத்துவார்கள். இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது, இது இப்படி பண்ணணும், இது இப்படி பண்ணக்கூடாது அப்படிங்கிறத அப்படியே கொண்டு வருவாங்க. அப்போ அவங்க நம்ம கண்ட்ரோலில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத தாண்டி நம்ம அவங்க கண்ட்ரோல் இருக்கணும் அப்படிங்கிற உணர்வு நம்மளுக்கு வந்துடும். ஆனால் ரொம்ப செக்யூர்டாக ஃபீல் பண்ணுவோம், ரொம்ப ரொம்ப செக்யூர்டாக ஃபீல் பண்ணுவோம். ஆனால் அந்த உணர்வை ஏற்படுத்திடும். ஸோ அதனால் சின்ன சின்னதாக கருத்து வேற்றுமைகள் வரும், கொஞ்சம் கோபம் அதிகமாகும், கொஞ்சம் முரட்டுத்தனமாக நடந்துக்குவோம். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கொஞ்சம் பிடிவாதமும் அதிகமாகும். எல்லாமே நம்மளுடைய நல்லதுக்கு தான் புரிஞ்சுக்காம சில நேரங்களில் நம்ம சில விஷயங்களை மென்டலி ஃபிசிக்கலி கோவப்பட்டுருவோம். அந்த வார்த்தைக்கு ரொம்ப முக்கியம், மென்டலி ஃபிசிக்கலி கோவப்பட்டுருவோம். ஸோ அது ஆறாத வடுவா மனசுக்குள்ளே நின்றும், உடம்புலையும் காயங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அந்த அளவுக்கு ஃபைட்டிங் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவ்வளவு கோபம் வரும்னு சொல்ல வர்றேன்.
ஸோ அந்த இடத்துல மட்டும் நம்ம கரெக்டாக மேனேஜ் பண்ணி போயிட்டோம்னா நீங்களும் நல்லா இருப்பீங்க, உங்களை நம்பி இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கை துணையும் நல்லா இருக்கும். ஸோ கோபத்தை குறைத்து கொள்ளவும் கணவன் மனைவி உறவில் ரொம்ப முக்கியமான விஷயம். பார்ட்னர்ஷிப்லேயும் அதே தான். பார்ட்னர்ஷிப்பில் உங்களை காட்டில் அவங்க டெவலப் ஆகிட்டே போயிட்டு இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஏன்னா பேக்கனில் நீங்கள் நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத அவங்க உங்களை காண்டு பயந்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ பார்ட்னர்ஷிப்புக்குள்ளே பொறாமை இருக்கக்கூடாது. பொறாமை இருக்காது, போட்டி இருக்கும். ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் ஆரோக்கியமான போட்டி இருக்கும். அது நன்மைக்கு இரண்டு பேருடைய வளர்ச்சியையும் அது எடுத்து சொல்கிறது. ஓகே, உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டோம். நான்காம் இடத்துல கேது. எப்போ நான்காம் இடத்துக்கு கேது வந்தாரோ அப்பிருந்து ரிஷபத்துக்கு உடல்ல ஏதாவது ஒரு தொந்தரவு ஒன்று போனால் ஒன்று வந்துட்டே இருக்கிறது, பிடிக்கிறதெல்லாம் இருந்துட்டு தான் இருக்குது. சின்ன சின்னதாக மன அழுத்தங்களும் கருத்து வேற்றுமைகளும் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மன அழுத்தமும் கருத்து வேற்றுமைகளும் வர்றதுனால தான் உடல் ஆரோக்கியம் டவுன் ஆகுது அப்படிங்கிறத கேது சொல்லக்கூடிய ஒரு அம்சமாக இருக்குது. இப்போ கேது வந்து டைரெக்டாக பாடியை பாதிக்காது, மனசை கொஞ்சம் சுருக்கும், நம்மளுடைய அந்த வட்டாரத்தை அப்படியே சுருக்கிட்டே வரும். அதனால் எதையும் செயல்படுத்த முடியாமல் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்க முடியாமல் போய் அப்படியே அந்த மன இறுக்கத்தில் அமரும்போது தான் உடல் தொந்தரவுகள் வருது. இப்போ மனதிற்கு பிடிச்சதை பண்ணணும் அப்படிங்கிறதுல காம்ப்ரமைஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக ரிலாக்ஸ்டாக ஃபீல் பண்ண முடியும். உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்திக் கொள்வதற்கு முதல் வழி இதுதான். ரெண்டாவது கணபதி வழிபாடு செய்துட்டு வரும்போது உடல் ஆரோக்கியம் நல்லபடியாகவே இருக்கும். ஸோ இந்த மாதம் பெரிய லெவலில் பாதிப்புகள் இல்லை, சின்ன லெவலில் முன்னேற்றமும் இல்லை அப்படிங்கிறத சொல்லணும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஸ்டேபிளாக ஆஸ் it is என்ன இருக்கோ அது அப்படியே கண்டினியூ ஆகிட்டு இருக்கும். சின்ன சின்ன அக்யூட் டிசீஸ் எல்லாம் கொஞ்சம் மாறுறதுக்கு வாய்ப்பு உண்டு. கிரானிக்காக இருக்கிறதெல்லாம் அந்த அந்த ரேஞ்சை மெயின்டைன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமப்பட்டு மெயின்டைன் பண்ணுவீங்க அப்படிங்கிறத சொல்லிடலாம். வருமானம், ரெண்டாம் அதிபதி அவர் தான் வருமானத்தை தரக்கூடிய கிரகம். முதல் 23 நாட்களுக்கு இரண்டாம் அதிபதியினுடைய பார்வையில் உங்களுடைய ராசி இருக்கு. குடும்பத்தினுடைய ஆதரவு கிடைக்கும். குடும்ப உறவுகள் சற்று முன்னுக்கு பின் முரணாக பேசுவார்கள். காலையில் ஒன்று சொல்றது, நைட் ஒன்று சொல்றது, அந்த மாதிரி இருக்கும். அண்டர் கன்ஃபியூஷன் இருக்கும். குடும்ப உறவுகளினுடைய பேச்சு கேட்டு எந்த முடிவும் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக புரிஞ்சுக்குங்க. அதே போல் வந்து இந்த இரண்டாம் அதிபதியினுடைய பார்வை இருக்கிறதுனால ஒன்றுக்கு இரண்டு வழியில் வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. வருமானத்தை சம்பாரிச்சிருவீங்க, கண்டிப்பாக சம்பாரிச்சு நல்லபடியாக இருக்கிறதுக்கு உண்டான ஒரு வழியை சொல்லுது. இங்கே வருமான குறைபாடு அப்படிங்கிறது இல்லை. என்னன்னா ஆல்ரெடி ரெகுலராக செய்துட்டு இருந்த பழக்க வழக்கங்கள்ல மாறுதல் இருக்கும்.
வாக்கிங் போயிட்டு இருக்கீங்க, ஜாக்கிங் போகிறீங்க, எக்ஸசைஸ் பண்ணுறீங்கன்னா அந்த எக்ஸசைஸ், அந்த ஜாக்கிங் வாக்கிங் எல்லாம் வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு நல்லா தூங்குவீங்க. இல்லை சார் ஆல்ரெடி நான் சோம்பேறியாக தான் இருக்கிறேன்னா இந்த காலகட்டம் எந்திரிச்சு ஓட ஆரம்பிப்பீங்க. ஸோ ரெண்டுமே இருக்குது. பழக்க வழக்கங்கள்ல மாறுதல் ஏற்படும். முக்கியமாக சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, நவம்பர் 9ஆம் தேதிக்கு மேலே நவம்பர் 29 வரைக்கும் இன்டேக் அப்படிங்கிறது ரொம்ப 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 கரெக்டாக இருங்க. என்ன உணவு எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிறத கான்சியஸாக இருங்க, அது ரொம்ப முக்கியம். வேலை எப்படி இருக்குது, தொழில் எப்படி இருக்குன்னா, 10ஆம் இடத்துல ராகு, தொழில் சார்ந்த நிறைய அலைச்சல்கள், சங்கடங்கள், தொழிலை விரிவுபடுத்தணுங்கிறதுக்காக நிறைய முயற்சிகள் எல்லாம் செய்துட்டு இருக்கோம். ஆனால் தொழிலை விரிவுபடுத்தணும் அப்படின்ற ஒரு கான்செப்ட்லேருந்து கொஞ்சம் தள்ளி இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டம் பெரிய ஆசைகள் உண்டு ரிஷபத்திற்கு. தொழிலை விரிவுபடுத்தணும், அதை பண்ண இதை பண்ணணுங்கிற பெரிய ஆசைகள் உண்டு. செய்யும் போது அது சக்ஸஸ்ஃபுல்லான ரிசல்ட்டை கொடுக்கறது இல்லை ரிஷபத்துக்கு. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணி பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, வேலை அப்படின்னு பார்க்கும்போது 6ஆம் இடத்துல சூரியன். வேலை போல இருந்தாலுமே நீங்கள் தான் அங்கே ராஜா. உங்களை கண்டு எல்லாரும் நடுங்கிற அளவுக்கு உங்களுடைய சுயதிறன் வெளிப்படும் அப்படிங்கிறத சொல்லலாம். 6ஆம் அதிபதி பலமாக இருக்குது. அப்போ வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கூட வேலை கிடைக்கும். அதுவும் ஒரு பெண்ணினுடைய உதவியால் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பெண்களால் ஆதாயம் அதிகம் உண்டு. அதே நேரத்தில் பெண்களால் எதிர்ப்புகளும் வரும். அந்த எதிர்ப்புகளை தாண்டும் போது அது உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்குது, அதாவது வருமானத்தை கொடுக்குது அப்படிங்கிறத சொல்லுது. வெளிநாடு வெளிமாநிலம் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படுது. வேலை சம்பந்தமாக சின்ன சின்ன அலைச்சலை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் உண்டு. வேலையில் அலைச்சல் இருந்தாலும் நீங்கள் தான் ராஜா வேலையில். ஓகே, படிப்பு 4ஆம் இடத்துல கேது, 2ஆம் அதிபதி வக்ரம். படிப்பு சுமாராக தான் இருக்கும் இந்த மாதம். பெரிய லெவலில் நல்ல சேஞ்சஸ் எல்லாம் பார்க்க முடியாது. தன்வந்திரி வழிபாடு, ஹயக்ரீவர் வழிபாடு. ஏன் தன்வந்திரி சொல்கிறேன் அப்படின்னா புதன் தாங்க, சரிங்களா? அதனால தான் தன்வந்திரி வழிபாடு சொல்கிறேன். எல்லாரும் நோய்க்கு தான் தன்வந்திரி சொல்லுவாங்க. ஆனால் இங்கே நீங்கள் தன்வந்திரி வழிபாடு பண்ணுறது நல்ல படிப்பை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். கடன் நோய் அமைப்புகள் எப்படி இருக்குது, நோயினுடைய அமைப்புகளை சொல்லிட்டேன். எஸ் it is போன மாதம் எப்படி இருந்தோ அதே போல தான் இந்த மாதம் இருக்க போகுது. அந்த ரேஞ்ச், அந்த நோயினுடைய தீவிரத்தன்மையை அதிகரிக்காமல் பார்த்துக்குவீங்க, குறையாது, அதிகரிக்காமல் பார்த்துக்குவீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். கடன் அமைப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது, கடன் இப்போ பேங்க் லோன் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, ஏதாவது ஒரு பிஸ்னஸ் லோன் ட்ரை பண்ணுறீங்க, ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுறீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கடனெல்லாம் காசு பணம்லாம் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் உண்டு. கண்டிப்பாக சேஃப் அண்ட் செக்யூர்டாக இருப்பீங்க. ஸோ அதில் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு தெரியும் இவ்வளோ தான் வாங்கணும், இதுதான் பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு கால்குலேஷன் இருக்கும். இதுதான் வாங்கினா நம்ம செக்யூர்டாக இருப்போம்னு தெரியும். அதை கரெக்டாக செய்வீங்க, கரெக்டாக மேனேஜ் பண்ணி கொண்டு போயிடுவீங்க.
எதிர்ப்புகள் அப்படிங்கிறது எவ்வளவு எதிர்ப்புகள் இருந்தாலும் அந்த மாதம் ஜெயிச்சிருவீங்க, அதில் மாற்றம் இல்லை. முதல் 11 நாட்களுக்கு, சாரி முதல் 16 நாட்களுக்கு எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு அமைப்பு வலுவாக இருக்குது. அதனால் முதல் 2 வாரம் நீங்கள் தான் ராஜா, ஜெயிச்சிருவீங்க. அதுக்கப்புறமும் நீங்கள் தான். ஏன்னா சுக்கிரன் வந்து 6ஆம் இடத்துல தான் இருக்கிறார் அப்படிங்கும்போது கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நிறைய பாசிட்டிவ் பார்த்துட்டோம், சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது இல்லையா? நெகட்டிவாக பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணுறது? சிம்பிளாக பக்கத்தில் இருக்கக்கூடிய காமாட்சி வழிபாடு செய்துட்டு வாங்க. தினமுமே செய்யுங்க, தப்பில்லை. இந்த மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய மாதமாக மாறும். கோபத்தை மட்டும் கம்மி பண்ணிக்கோங்க. மேலும் ரிஷபராசி என்பவர்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கோளமுடன் திருச்சிற்றம்பலம்.